கண்ணா ஓடி வா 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 வா. கோலக்கண்ணா ஓடி வா கோபாலகிருஷ்ணா ஆடி வா. கோலக்கண்ணா ஓடி வா கோபாலகிருஷ்ணா ஆடி வா. கொஞ்சம் கீதம் பாடி வா கொட்டும் அன்பு கொண்டு வா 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 வா. கோலக்கண்ணா ஓடி வா கோபாலகிருஷ்ணா ஆடி வா. கொஞ்சம் கீதம் பாடி வா கொட்டும் அன்பு கொண்டு வா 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 வா. இசையின் ராகம் பாடி வா அழகின் மேளம் கொட்டி வா. இசையின் ராகம் பாடி வா. பசா பசா நிதபமகரிசா அழகின் மேளம் கொட்டி வா. தத்தாம் தத்தாம் தகிட தகிடதாம் இசையின் ராகம் பாடி வா அழகின் மேளம் கொட்டி வா. மனதின் நடனம் காட்டும் செல்வம் மனதின் செல்வம் பாடி வா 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 வா. இசையின் ராகம் பாடி வா அழகின் மேளம் கொட்டி வா. மனதின் நடனம் காட்டும் செல்வம் மனதின் செல்வம் பாடி வா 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 வா. கோலக்கண்ணா ஓடி வா கோபாலகிருஷ்ணா ஆடி வா. கொஞ்சம் கீதம் பாடி வா கொட்டும் அன்பு கொண்டு வா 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 வா. கோலக்கண்ணா ஓடி வா கோபாலகிருஷ்ணா ஆடி வா. கொஞ்சம் கீதம் பாடி வா கொட்டும் அன்பு கொண்டு வா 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 வா. வண்ண மலர்கள் தூவி வா வாழ்க்கை வண்ணம் காட்டி வா. வண்ண மலர்கள் தூவி வா வாழ்க்கை வண்ணம் காட்டி வா. வண்ண மலர்கள் தூவி வா. பசா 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 நிதபமகரிசா வாழ்க்கை வண்ணம் காட்டி வா. தத்தாம் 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 தகிட தகிடதாம் வண்ண மலர்கள் தூவி வா வாழ்க்கை வண்ணம் காட்டி வா. வாழ்வின் சோலை பூக்க செல்வம் வாழ்வின் செல்வம் காட்டி வா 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 வா. வண்ண மலர்கள் தூவி வா வாழ்க்கை வண்ணம் காட்டி வா. வாழ்வின் சோலை பூக்க செல்வம் வாழ்வின் செல்வம் காட்டி வா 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 வா. கோலக்கண்ணா ஓடி வா கோபாலகிருஷ்ணா ஆடி வா. கொஞ்சம் கீதம் பாடி வா கொட்டும் அன்பு கொண்டு வா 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 வா. கோலக்கண்ணா ஓடி வா கோபாலகிருஷ்ணா ஆடி வா. கொஞ்சம் கீதம் பாடி வா கொட்டும் அன்பு கொண்டு வா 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 வா. கோலக்கண்ணா ஓடி வா கோபாலகிருஷ்ணா ஆடி வா. கொஞ்சம் கீதம் பாடி வா கொட்டும் அன்பு கொண்டு வா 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 வா.